Tiruttani நகராட்சியில் சாய்பாபா கோவில் கட்டப்பட்டுள்ள இடத்தை இடிக்க வந்த வருவாய்த்துறையை கண்டித்து அந்த பகுதி பொதுமக்கள், இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் மாநில நெடுஞ்சாலையில் சாலை மறியலுடன் போராட்டம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் சுப்பிரமணியபுரம் பகுதியில் அரசு இடத்தில் சாய்பாபா கோவில் மற்றும் தனிநபர்கள் ஆக்கிரமிப்பு செய்துவிட்டதாக புகார் வந்ததாக கூறி திருத்தணி வட்டாட்சியர் மதன் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அங்கு சென்று ஜேசிபி எந்திரத்துடன் அந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி அதே பகுதியில் இருந்த சாய்பாபா கோவிலை இடிக்கும் பணியினை தொடங்கினார். இதனால் வருவாய்த்துறையை கண்டித்து அந்த பகுதி பொதுமக்கள், இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவை சேர்ந்தவர்கள் நான்கு மணி நேரமாக அதே பகுதியில் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். வருவாய்த்துறையினர் சாய்பாபா கோவில் இடிப்பு தொடங்கும் பணியை தொடங்கியதால் சாய்பாபா கோவில் இடிப்பு பணியை கைவிட கோரிக்கையை செவி சாய்க்காததால் வருவாய்த்துறையை கண்டித்து திருத்தணியிலிருந்து காஞ்சிபுரம் செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் பொதுமக்கள், இந்து முன்னணியினர் மற்றும் பாஜகவினர் சாலை மறியலில் திடீரென்று ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை செய்து சாலை மறியல் செய்தவர்களிடம் அப்புறப்படுத்தினார்கள். சாலை மறியல் செய்த காரணத்தினால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சாய்பாபா கோவில் இடிக்கக்கூடாது என்று தொடர்ந்து அந்த பகுதியில் போராட்டம் எதிர்ப்புகள் நடைபெற்று வருவதால் திருத்தணியில் பெரும் பரபரப்பு இந்த சம்பவத்தால் ஏற்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. செவன் கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.
கவுன்சிலர் அந்த மாதிரி போனாங்க. எம்எல்ஏவே நான் பார்க்கணும் போனேன். கீழே பிடிங்கிட.